ரெடியா? நீ சொல்கிறேன். Rolling, action.
ஆமா, நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ என் பேட்டா?
50 ரூபா.
ஏன் தான் இந்த தேசிய விருது கொடுக்குறாங்களோ? ஒரே என்கேஜ்மெண்ட் அப்பப்பா ஈவெண்ட் ஈவெண்ட்னு படத்துக்கு கால் ஷீட் கொடுக்க முடியாம போயிடும் போல. எவ்வளோ ஃபங்க்ஷனை தான் அட்டன் பண்றது. அதனால தான் தேசிய விருது வாங்குறவங்க எல்லாம் சினிமால காணா போயிடுறாங்க போல. இது எந்த இடம்? ஏதோ பேங்க் போல தெரியுது.
பேங்கே தான்.
அப்போ போலீஸ் வந்துட்டா?
சாவி என்கிட்ட இருக்கு, கேட்டை உள்ள தாப்பால் போட்டிருக்கேன். அப்புறம் எப்படி போலீஸ் வரும்?
அதானே, சாவி எப்படி உங்ககிட்ட வந்துச்சு?
இன்னைக்கு நம்ம ஒதுங்கிறதுக்கு வேடம் எதுவும் கிடைக்கல. அப்போல்லாம் பார்த்தேன், இந்த வாட்ச்மேன் ஞாபகம் வந்துச்சு. நைஸாக பேசி சாவி வாங்கிட்டேன். அவனும் கொஞ்சம் பங்கு கேட்டான்.
பங்கு கேட்டானா? என்னத்த?
உன்னத்தான்.
என்னையா கேட்டான்?
ஆமாம், அவனை பிடிச்சி திட்டி விட்டேன். அப்புறம் நைஸாக பேசி அவன் ஐட்டம் இல்லைடா என் ஆளுன்னு சொல்லிட்டேன்.
ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்க. ஆமா, உன்கிட்ட பணம் கேட்டானே, என்ன ஆச்சு?
அதுவா, அது இன்னும் எங்கேயும் கிடைக்கல, பார்த்துக்கலாம். ஆட்டோவுக்கு கட்டுற டியூ இருக்கு.
என்ன ஆச்சு பாதியிலே திரும்பி வர?
அங்கே ஒரு வெளிச்சமாக இருக்கு, பளிச்சுன்னு லைட்டு போட்டு வச்சிருக்கானுங்க.
ஐயோ, அப்ப என்ன பண்றது?
அப்படியே கொஞ்சம் குனி, பின்னாடி கொஞ்ச நேரம் விளையாடிக்கிறேன்.
நீ பாட்டில் பாதியிலே போயிடுவ. நீ நவுரு, நான் போய் பார்க்குறேன். ஏய், மேலே வா, அந்த பக்கம் கொஞ்சம் இருட்டா இருக்கு.
ஏய், இது பேங்க்கு, எங்கேயாச்சும் அலாரம் வச்சிருக்க போகிறாங்க.
எங்கேயாச்சும் மாடியில் அலாரம் வைப்பாங்களா? அப்படி இருந்தா வாட்ச்மேன் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டானா?
ஆமாம் இல்லை,
யோ, என்னய்யா பண்ற?
இப்படி படுத்து பாரேன், சுற்றி எந்த பில்டிங்கும் தெரியல.
அப்போ இப்படி வெளிச்சத்துல பண்ணலான்னு சொல்றியா?
அப்படி சொல்லலை, இப்படியே ஊந்து போகலாம்னு சொல்கிறேன்.
என்ன ஆச்சு உட்காந்துட்ட?
இப்படி எழுந்து வா, கொஞ்ச நேரம் பேசலாம்.
அதெல்லாம் டைம் இல்லை, இந்த இடமே ஓசி தான், சீக்கிரம் முடிச்சிட்டு போயிடலாம். இப்படி குந்து.
முதல்ல பணத்துக்கு என்ன வழி அதை சொல்லு, இதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
என்னது அப்புறம் பார்த்துக்கலாமா? முதல்ல வா, என்னால் வண்டி ஓட்ட முடியல. ஏதாவது உன்ன மாதிரி நாட்டுக்கட்டியை பார்த்தா வண்டி அப்படியே இழுத்துக்கிட்டு போகுது. முதல்ல குந்து.
இந்த எய்ப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நான் பணம் கேட்டேனே, அது என்ன ஆச்சு?
சரியா நாளைக்கு காலையில் 8 மணிக்கு உன் கையில் 18,000 ரூபாய் இருக்கும். போதுமா?
நான் 20,000 கேட்டேன், என்ன 2000 நான் வட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆட்டோவுக்கு டியூ கட்ட வச்சுருந்தேன். என்ன சேட்டு 4 கற்று கத்துவான், அதை நான் பார்த்துக்கிறேன். நீ இப்போ குந்து.
சத்தியமா தருவியா?
சத்தியமாக தரேன், வா. பூட்டு பூட்டி தான் இருக்குது, ஆள் உள்ளதான் இருக்கணும். இவ்வளோ நேரம் காலிங் பெல் அழுத்தியும் உள்ள யார் கூடயான நான் சலாப்தில் இருக்கிறாளா? என்ன அரை மணி நேரமாக பெல் அடிச்சுட்டே இருக்க, உள்ள ஏதாச்சும் மேட்ரா?
ஆமா, உனக்கு என்ன, உள்ள 4 பேர் கூட இருந்தேன், உன்னதான் இங்க வர வேணாம்னு சொன்னல.
4 பேர்கிட்ட இல்லடி, நீ 40 பேர்கிட்ட கூட தண்ணி காட்டுவ.
நான் தான் இங்க வராத வராதன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் வந்து டார்ச்சர் பண்ற?
சரி சரி, இனிமேல் நான் வரல, பூட்டை கொஞ்சம் தரேன், உன்கிட்ட கொஞ்சம் ஆசையாக உட்காந்து பேசிட்டு போயிடுறேன்.
அதெல்லாம் திறக்க முடியாது, நீ முதல்ல கிளம்பு.
என் செல்லம் இல்லை, கொஞ்சம் தரேன், கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு போயிடுறேன்.
இந்த செல்லம் வெள்ளம்லாம் இங்க வேண்டாம், முதல்ல நீ கிளம்பு.
நீ கொஞ்சம் இப்படி வாயேன்.
ஏன்
அடே இப்படி வாப்பா, உன் கழுத்தில் ஏதோ ஒட்டின்னு இருக்குது பாரு.
கழுத்துலையா? ஏய், என்ன இப்படி நடந்துக்கிற? உன்னை ஆளை வச்சு தூக்கிடுவேன், அவ்வளவுதான்.
தூக்க தூக்க வெடி, நீ என்னதான் அவார்டு வாங்கினாலும் உன் குடுமி என் கையில். நீ என்ன தூக்குறியா இல்லை நான் உன்னை தூக்குறேன்னா பார்க்கலாம்.
நீ என்னையே தூக்குவியா? நான் இப்பயே போலீஸ்க்கு போன் பண்ணி உன்னை உள்ள தூக்கி வைக்கிறேன் பாரு, அப்பதான் நீ திருந்துவ.
இன்னைக்கு இவளை விடவே கூடாது. இப்படியே உக்காந்துக்கலாம், அப்பதான் அவளை வாட்ச் பண்ண கரெக்டாக இருக்கும். இந்த ஆங்கிள் ரொம்ப கரெக்டாக இருக்குது. எவன் வரான் போகிறான்னு இங்கிருந்தே பார்த்துக்கலாம். இன்னைக்கு எப்படியாவது இவ கதை முடிச்சிட வேண்டியதான். என்கிட்ட காசு இருந்தப்போ வயசு தெரியலையா இவளுக்கு? அவார்டு வாங்கிட்டா இவனை பெரிய இவளா என்னையே தூக்கிடும் சொல்கிறா. இன்னைக்கு எப்படியாவது முடிச்சிட வேண்டியதான். கொஞ்சம் இருட்டட்டும், அதுக்குள்ளே ஒரு டம்மை போட்டுடலாம், அப்புறம் பூந்துடலாம்.
இவளால என் ஆட்டவே போச்சு. இன்னைக்கு பிளான் தப்பவே தப்பாது.